வணக்கம்ங்க. அஞ்சு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற அப்படின்னா உங்கள் விவசாயத்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் காய்கறி விலை நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. இன்றைய பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை அறுநூறுக்கும், மீடியம் சைஸ் நானூற்றம்பது ஐநூறுக்கும், பொடிக்காய் முந்நூறு டு முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கருமுருங்கை அதிகபட்ச விலையாக நூற்றி எண்பதுக்கும், செடி முருங்கை நூற்றி ஐம்பது எழுபதுக்கும், மரத்துக்காய் நூற்றி இருபதுக்கும் விற்பனையாகுதுங்க. மற்ற மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்காய் விலை குறைவுதானுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை ஏழ்நூறு எட்நூறுக்கும், குறைந்தபட்ச விலையை ஆறுநூறுக்கும், ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இதே இருபத்தஞ்சி கிலோ போய் வந்தால் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக வருங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல் சுரைக்காய் ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாகற்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு ஐநூறுக்கும், இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு எட்நூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய் இருபது இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி முந்நூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் அதிகபட்ச விலையாக பாக்ஸாக இருந்தாலும் சரிங்க, பையாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு கிலோ டு இருபத்தி இருபத்தஞ்சு கிலோ வருங்க. அதிகபட்சம் ஐநூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டுகள் எண்பது தொண்ணூறுக்கும், சில்லறை விற்பனை நூற்றி நாற்பது டு நூற்றி அறுபதுக்கும் விற்பனையாகுதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி சாகு தக்காளி பார்த்தீங்கன்னா முதல் பொறிப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் குவாலிட்டி நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையை ஒரு சில தக்காளி நானூற்றி எண்பது ஐநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி முந்நூற்றம்பது டு நானூறுக்கும், மீடியம் சைஸ் பொடிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுக்கும் விற்பனையாகுதுங்க. ஓவராலாக தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூறுவாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க. ஒரு சில சாகோ தெளிவாக இருந்தால் ஐநூறுரூவாய்க்கு போகலாங்க. பந்தல் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்குங்க ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா முதல் தரம் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ அறுபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பது கிலோ மூட்டை எ எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ரேட்டில் விற்பனையாகுதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி இருபது நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மாம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டியாக வருதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து நாற்பது அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்லோவாக வந்து ரொம்ப, இன்றைக்கி நல்ல காய் தெளிவான காய் ஐநூறு டு அறநூறு முதல் தர காய்ங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா ஐநூறுரூவாயிலேருந்து விற்பனையாச்சுங்க. கொத்தவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் முதல் தர காய் தெளிவாக இருந்தால் ஆறுநூறுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே ஐநூறு கண்டிஷனில் நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சில பையன் விற்பனையாச்சுங்க. கத்திரிக்காய் சிம்ரனுங்க முதல் பறிப்பு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்சம் ஆறுநூறுக்கும், அதுலேயே கொஞ்சம் காய் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் நானூறு ரேட்டில் விற்பனையாச்சுங்க. பவானி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறுரூவாயிலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் முதல் தரம் நானூறு டு ஐநூறு ஐநூற்றம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக சில்லறை விற்பனை முப்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்டா பட்டறை பழைய வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆயிரத்தி நானூறு ரேட்டில் விற்பனையாச்சுங்க. அதே கொஞ்சம் காய் பொடியாக இருந்தால் ஆயிரம் ரூபா ரேட்டில் விற்பனையாச்சுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஆயிரம் டு ஆயிரத்தி நானூறுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக திருப்பூர் மார்க்கெட்டில் விற்பனையாயிருக்குன்னு சொல்லாங்க. பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பெருசாக வர்றது இல்லைங்க. இதுலேயே பட்டறைக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப வாங்கிக்கிறாங்க. பச்சை வெங்காயம் அப்படி தானுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. டோட்டலாக ஓவராலாக மூணு கடந்த மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பட்டறை வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா பெருசாக விலை ஏறும் எதிர்பார்த்ததுங்க. விவசாயிகள் எதிர்பார்த்த விலை வந்து வள்ளிங்க. நாங்கள் வந்து பட்டறை வெங்காயம் வச்சுக்கிறோங்க, எதிர்பார்த்த விலை வள்ளிங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா அதிகபட்ச விலையாகவும் குறைந்தபட்ச விலையாக பத்து ரூபாயிலேருந்து விற்பனையாகுதுங்க. அரசாணைக்காய் வந்து விலை வந்து இன்னும் வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரைக்கும் வெட்டுறாங்க. ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் முந்நூறு டு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் நாற்பது டு நாற்பத்தஞ்சு கிலோ வருங்க. அந்த மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் பூசணிக்காய் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பூ இருபத்தி அஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஐநூறு டு அறநூறுக்கும், பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க.
தேங்காய் பார்த்தீங்கன்னா ஓவராலாக சற்று விலை குறைவாக தான் இருக்குது திருப்பூர் மார்க்கெட்லைங்க. நச்சுப்பொடியாக இருந்தால் பத்து டு பன்னெண்டுங்க. மீடியம் சைஸ் பதினெட்டு டு இருபத்தி நாலுங்க. பெருவெட்டு தேங்காய் அதிகபட்ச விலையாக முப்பத்தி ரெண்டு ரூபா, அதுலேருந்து கீழே தானுங்க. தேங்காய் விலை ஓவராலாக வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தர்பூசணி பழம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் இப்போதைக்கு பெரிய வரத்து கிடையாதுங்க. இதுலேயே பிளாக் கலர் காய் தான் ஒரு சில மூட்டை மட்டும் வருதுங்க. இன்னும் சீசன் வந்து பெருசாக ஸ்டார்ட் ஆகலைங்க. கோவக்காய் ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் அறநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ இருபத்தி இருபத்தி ரூபா ரேட்டில். சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா கோவக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை பண்ணுறாங்க. கொய்யா பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தில் யூடியூப் சேனல் பாருங்கள். அனைத்து விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா காய்கறி விலை நிலவரம் திருப்பூர் மார்க்கெட், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தெரிஞ்சுக்குங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.